என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா என்னை மதித்து இந்த வாக்கினை நீ கேட்டு விடுவாயானால் நிச்சயமாக நாளைய விடியலில் உன் மனம் விரும்பும் உறவிடமிருந்து உனக்கான முத்தான தகவல் ஒன்று உன்னை வந்து சேரப்போகின்றது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நாம் எது நடந்தாலும் சரி, நடக்காவிட்டாலும் சரி, நம் மனம் விரும்புகின்ற உறவு ஒன்று மட்டும் நம் அருகில் இருந்தால் போதும் என்று எண்ணுகின்றோம். ஒரு உறவை மனது அதிகமாக விரும்பிவிட்டால் அவர்களை தவிர மற்றது எதுவுமே நம் கண்களுக்கு தெரிந்து விடாது. நல்லது எது கெட்டது எது என்று தெரிந்து கொள்ளக்கூட உன்னுடைய மனது விரும்பாது. அந்த அளவிற்கு உன் மனது அவர்களை ஏற்றுக்கொள்ளும். அவர்கள் தவறுகளை செய்தாலும் அதை தவறில்லை என்று நினைக்கின்ற மனப்பக்குவம் அந்த நேரத்தில் இருக்கும். இதை பக்குவம் என்று சொல்லிவிட முடியாது. இது உனக்குள் இருக்கின்ற வெகுளித்தனம் என்றுதான் சொல்ல முடியும். என் பிள்ளை, வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பி விடுவாயல்லவா? இப்பொழுது அதற்காக அம்மா நீ நம்பிய உறவை நான் உன்னை ஏமாற்றினார்கள் என்றெல்லாம் சொல்ல வரவில்லை. நீ ஏமாந்து விட்டாய் என்றும் நான் சொல்ல வரவில்லை. என் பிள்ளை, அவர்களினுடைய ஒரு சிறு பிரிவானது உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. உனக்குள் பல போராட்டங்களை தொடங்கி வைத்திருக்கின்றது. எதனால் நம் வாழ்க்கையில் மட்டும் நமக்கு இப்படியெல்லாம் நடக்கின்றது? வாழ்க்கையில் சுற்றி இருக்கின்ற உறவுகள் எல்லாம் பொய் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த உறவு நம் வாழ்க்கையில் நமக்கு கிடைத்தது. இதை நாம் மிக பெரிய பாக்கியமாக நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்திலேயே மேலும் இதே உறவினால் நம் வாழ்க்கையில் அத்தனை கஷ்டங்களும் ஒரு சேர வந்துவிட்டதே. அன்றே நாம் இந்த உறவை நீ நினைக்காமல் இருந்திருந்தாலும் பார்க்காமல் இருந்திருந்தாலும் ஏற்கனவே பட்ட வலிகளோடு நம் வாழ்க்கை முடிந்திருக்கும். ஆனால் மீண்டும் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று உயிர் கொடுத்தது இவர்கள்தானே. மீண்டும் இந்த வாழ்க்கையில் நாம் எதையாவது சாதிக்க வேண்டும் என்று நினைக்க வைத்தது இவர்கள்தானே. இப்பொழுது இவர்களே நம்மை நட்டாற்றில் விட்டு விட்டு சென்றால் நாம் யாரிடம் சென்று நம்முடைய மனதில் இருக்கின்ற வேதனையை முறையிடுவது என்று என் குழந்தை வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். அவர்களிடத்திலிருந்து ஒரு அழைப்பு வந்துவிட்டால் போதும், அவர்களிடத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி வந்துவிட்டால் போதும் என்று எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்காகத்தான் அம்மா நல்ல செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அம்மா எப்பொழுதும் சொல்வது ஒரு விஷயம்தான். ஒருவரை ஒரு முறை நம்பலாம், ஒருவரை ஒரு முறை நம்பி ஏமாந்தும் போகலாம். ஆனால் மீண்டும் அதே தவறுகள் நடக்காமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் அவர்களை நம்பினால் அதுதான் நீ வாழ்க்கையில் செய்கின்ற மிக பெரிய தவறு என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு மனக்குழப்பத்தை தரும். அதிலும் குறிப்பாக நாம் நம்புகின்ற உறவு நமக்கு கெடுதல்களை நினைக்கும் பொழுது நாம் அதை பெரிதாக நினைப்பதில்லை. ஏனென்றால் அவர்களின் மீதிருக்கின்ற அன்பு அவர்கள் செய்கின்ற கெடுதல்களை கூட உன் மனதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் செய்து விடுகின்றது. நடப்பதை எல்லாம் நீ நல்லது என்று நினைக்கின்றாய். நம் நம்பிய உறவு நம் அன்பிற்கு பாத்திரமான உறவுதானே இதை செய்கின்றார்கள், அதனால் ஒன்றும் பரவாயில்லை என்று எண்ணிவிடுகின்றார்கள். இப்படி வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் விட்டு இன்று அந்த உறவை நீ சில தூரங்கள் பிரிந்து விட்டாய். அவர்கள் சென்றிருக்கின்ற தூரம் பெரிய அளவு தூரம் இல்லை என்பது உனக்கு தெரியும். ஏனென்றால் அவர்கள் நிச்சயமாக உன்னை பிரிந்து இருந்து விட மாட்டார்கள் என்பது நீ நம்பிக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் உண்மையில் அவர்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது உனக்கு தெரிய வேண்டுமல்லவா? அவர்கள் உன்னை பற்றி என்ன சிந்தனை வைத்திருக்கின்றார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அதை விடுத்துவிட்டு நடப்பதையெல்லாம் நீ உன் வாழ்க்கையில் நீ அவர்கள் இப்படித்தான் அப்படித்தான் என்று எண்ணிவிடக்கூடாது. நீயாகவே ஒரு முடிவினை உன் வாழ்க்கையில் கட்டிவிடக்கூடாது. நடப்பது எல்லாமே எதனால் நடக்கின்றது, அவர்களின் மனதில் என்ன இருக்கின்றது என்பது போன்ற உண்மைகளை எல்லாம் தெளிவாக தெரிந்துவிட்ட பிறகுதான் எந்த ஒரு முடிவிற்கும் என் பிள்ளை நீ வர வேண்டும். என் தங்கமே, முதலில் ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டு இந்த உறவிடமிருந்து வரப்போகின்ற தகவல் நல்ல தகவலா கெட்ட தகவலா என்பதனை நீ உறுதி செய்து கொள்ளலாம். என் பிள்ளையே, அவர்கள் உன் மீது வைத்திருப்பது எந்த அளவிற்கு உண்மை பொய் என்பதனை முதலில் நிறுத்திவிட்டு நீ எந்த அளவிற்கு அவர்களின் மீது உண்மையான அன்பை வைத்திருக்கிறாய் என்று ஒரு நொடி சிந்தித்துப் பார். அவர்களின் மீது நீ வைத்திருப்பது மிகவும் தெளிவான அன்பு என்றால், அவர்கள் இல்லை என்றால் உன் வாழ்க்கையில் எதுவும் இல்லை என்று நினைப்பது தீர்க்கமான உண்மை என்றால், உன்னுடைய முடிவு இந்த உறவு நம் வாழ்க்கையில் நிரந்தரமாக வேண்டும் என்று நீ நினைப்பது உண்மை என்றால், என் பிள்ளையே, அந்த உறவை பற்றிய எண்ணங்கள், அதாவது அவர்கள் செய்த நல்ல விஷயங்களை பற்றி மட்டும்தான் நீ சிந்திக்க வேண்டும்.
ஏனென்றால் அப்படி நீ சிந்திக்க சிந்திக்க அது அந்த உறவின் மனதில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். இது ஈர்ப்பாகும். உன் மனதில் இருக்கின்ற அவர்களினுடைய நினைப்பானது அவர்களை உன் பக்கம் ஈர்த்து கொண்டு வரும். எந்த அளவிற்கு நினைக்கின்றாயோ, எந்த அளவிற்கு அவர்கள் உன் வாழ்க்கையில் வர வேண்டும் என்று எண்ணுகின்றாயோ, அந்த அளவிற்கு அவர்கள் உன்னை நெருங்கி வந்து விடுவார்கள். என் பிள்ளை, எப்பொழுதும் நீ யாரை பற்றியும் எதை பற்றி அதிகமாக சிந்திக்கின்றாயோ அது உன் அருகில் நெருங்கி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. பொன்னாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, மனிதராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நீ எந்த அளவிற்கு அவர்களின் மீது அன்பு வைத்து அவர்களை தேடுகின்றாயோ அந்த அளவிற்கு அவர்கள் உன் வாழ்க்கையில் விரைவாக வந்து சேர்வார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அப்படித்தான் இத்தனை நாளும் அவர்களை பற்றி நீ எண்ணியதற்கு நாளைய விடியலில் உனக்கான நல்ல செய்தி அவர்களிடத்தில் இருந்து கிடைக்கப் போகின்றது. அவர்கள் மனதில் இருப்பது என்னவென்றே நான் உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்களும் உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களும் ஒன்றுதான். உன்னை பற்றி அவர்களும் சிந்திக்கின்றார்கள். உண்மையான அன்பு என்பது கிடைப்பது கஷ்டமல்லவா? அப்படிப்பட்ட அன்பு ஒன்று உன்னிடத்தில் இருந்து கிடைத்திருக்கும் பொழுது அதை ஒரு நாளும் அவர்கள் விட்டுவிட நினைக்கவில்லை. எப்படியாவது இந்த வாழ்க்கையை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்றுதான் அவர்கள் நினைக்கின்றார்கள். அவர்களினுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களும் நீ உன் மனதில் நினைக்கின்ற எண்ணங்களும் ஒன்றாக இருப்பதனால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயம் ஒன்று நாளைய விடியலில் நடந்தே தீரும். அவர்களிடத்திலிருந்து நல்ல தகவல் ஒன்று கிடைக்கும். அதாவது அவர்களிடத்திலிருந்து அழைப்பு வராவிட்டாலும், அவர்கள் உன்னை சந்திக்காவிட்டாலும், யாரோ ஒருவரின் மூலமாக அவர்கள் உன்னை நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது போன்ற செய்தி ஒன்று நிச்சயமாக உன் செவி வந்தாவது சேர்ந்துவிடும். ஏதேனும் ஒரு வகையில் அவர் உன் மீது வைத்திருக்கின்ற அன்பினை நிச்சயமாக உனக்கு நிரூபித்து காட்டத்தான் போகின்றார்கள். என் பிள்ளையே, இதுவெல்லாம் சாத்தியமா என்று நீ நினைத்தால் சாத்தியம். இதையெல்லாம் எங்கே நம்புவது என்று நினைத்தால் அது உன் வாழ்க்கையில் சாத்தியமல்ல என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இருவரின் அன்பும் உன்னதமானதாக இருக்கும் பொழுது, இருவரின் அன்பும் ஒருவருக்கொருவர் என்னாலும் விட்டு கொடுக்கின்ற மனநிலையில் இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது எப்பொழுதுமே உனக்கு நல்லதொரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற என் பிள்ளைக்கு சோதனைகள் வருவது நியாயம்தானே? ஏனென்றால் இங்கு நல்லவர்களுக்கு தானே சோதனை அதிகமாக வருகின்றது. அதனால் இந்த சோதனையை கடந்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் நிலைத்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நீ எதிர்பார்க்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நிலையாக கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். என்றும் நான் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் சரியாக செய்து கொடுக்கின்றேன். எந்த உறவு உன் அருகில் நிற்க நினைக்கின்றார்களோ அந்த உறவை உன் அருகில் நான் நிற்க வைக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.